ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து ஆரம்பமான பேரணி பல்கலைக்கழக நுழைவாயில் வரை முன்னெடுக்கப்பட்டது. பின்னர் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக உள்ள கல்முனை அக்கரைப்பற்று பிரதான வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல்கலைக்கழகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பான அனைத்து விவரங்களை வெளியிடுமாறும் குறித்த நிதியை மாணவர்களின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் கோரினார்.
எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அதாவது எங்களோட ஹாஸ்டல் பிரச்சனை இது வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை இருந்து வருகிறது. அதாவது இரண்டாம் வருட மாணவர்கள் வந்து கூடுதலான பேர் வெளியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 400 மில்லியன் வந்து அந்த எதுக்காக யூஸ் பண்ணாங்க, அதாவது மாணவர்கள் நலனுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வித ஆன இதுகளும் வந்து எங்களுக்கு கிடைக்கல. சாப்பாடு பிரச்சனை, உணவு பிரச்சனை இருக்குது. அது வந்து உச்சந்தொட்ட நிலையில் இருக்குது. அதாவது மாணவர்களுக்கு மானிய முறையில் உணவு கொடுக்கறதுக்கு வந்து அரசாங்கத்தால் இருந்து விதித்திரிஞ்சாலும் எங்களுக்கு வந்து மானிய முறையில் வந்து உணவு கிடைக்குது இல்லை. 200 ரூபா, 220 ரூபான்னு சொல்லி 250 ரூபா வரைக்கும் வந்து சாப்பாடு விலை கொடுக்கப்படுது.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தினால் ஒரு வழி போக்குவரத்து முன்னெடுக்கப்பட்டதுடன் மாணவர்கள் தமது கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தியும் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணத்தியாலத்திற்கு அதிக காலம் எதிர்ப்பில் ஈடுபட்ட பின்னர் மாணவர்கள் கலைந்து சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.